தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போடு போடு போடு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். உலகெங்கும் பரவி வாழும் அனைத்து தேசிய இன சொந்தங்களுக்கும் தன்மானத்தமிழன் வலையொளி சார்பாக இனிய தியாக திருநாள் ஹஜ்ஜு பெருநாள் வாழ்த்துக்களை கோரிக்கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். எதற்காக இந்த தியாக திருநாள் கொண்டாடப்படுகிறது என்றால், இறைத்தூதர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தாரையும் நினைவு கூறும் பொருட்டு இந்த தியாக திருநாள் கொண்டாடப்படுகிறது. இறைத்தூதர் நபி இப்ராஹிம் அவர்களுக்கு இறைவன் ஒரு கட்டளையிடுகிறான் அவரை சோதிப்பதற்காக. அது என்னவென்றால், தன்னுடைய மகனை இறைவனுக்காக அறுத்து பலியிட வேண்டும் என்று ஒரு கட்டளையிடுகிறான். அந்த கட்டளை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய மகனிடத்திலே இந்த விஷயத்தை சொல்றாங்க. அந்த மகனாரும் இதை ஏற்றுக்கொள்கிறார். இறைவனுடைய ஆணை இதுதான் அப்படின்னா இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்றாங்க. இந்த நபி இப்ராஹிம் அவர்களுக்கு திருமணமாகி பல ஆண்டுகள் கழித்துதான் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையை தான் இறைவன் அறுத்து பலியிட சொல்லியிருக்கிறான். இருவரும் தன்னுடைய அந்த குர்பானை நிறைவேற்றுவதற்காக, இறைவன் கேட்ட அந்த கட்டளை நிறைவேற்றுவதற்காக மலைகள் நிறைந்த காட்டு பகுதிக்கு மகனை அழைத்து செல்றாங்க. அங்க பாத்தீங்க அப்படின்னா அவர்களை அறுப்பதற்காக தயார் செய்யறாங்க. அவரை அறுக்க முற்படுறாங்க. அந்த கத்தி வந்து அறுக்க மாட்டேங்குது. மீண்டும் முயற்சிக்கிறாங்க, அறுக்க மாட்டேங்குது. சரி, நம்முடைய இந்த இறைவனுடைய கட்டளையை நிறைவேற்ற முடியாமல் போய்விடுமோ அப்படிங்கிற அந்த கோபத்துல பாறையில வந்து கத்தியை அடிக்கிறாங்க. பாறை வந்து ரெண்டா பிளக்குது. பாறையை பிளக்கிற அந்த கத்தி குழந்தையை அறுக்க மறுக்கிறது. காரணம் என்னவென்றால், இறைவன் என்னைக்குமே வந்து நரபலியை விரும்பாதவன். இறைவன் உடனே வானவர் தலைவர் ஜிப்ரீல் அவர்களை அனுப்பி அவர்களுக்கு ஒரு சுப செய்தி சொல்லப்படுகிறது. அது என்னவென்றால், உங்களுடைய மகனை நீங்கள் அறுக்க வேண்டாம், அதற்கு பதிலாக நீங்க வந்து இந்த ஆட்டை அறுத்து குர்பானி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நபி இப்ராஹிம் அவர்களும் அவர்களுடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இறைவனுடைய சோதனையில வெற்றி பெற்றாங்க. அவர்களுடைய தியாகம் வந்து ஏற்றுக்கொள்ளப்படுகிறது.
அதன் காரணமாக தான் அன்றிலிருந்து உலகம் அழியும் வரை குர்பானி கொடுக்கப்படுகிறது. இந்த இறைத்தூதர் நபி இப்ராஹிம் அவர்களுடைய பிறந்த மண் எதுவென்றால் பாலஸ்தீன்ல தான் அவங்க பிறக்கிறாங்க. அவர்களுடைய அந்த துணிவு இப்ப இருக்கக்கூடிய அந்த பாலஸ்தீன் மக்களுக்கும் இருக்கு. கொண்ட கொள்கை எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் உயிரே போனாலும் அவங்க வந்து அந்த கொள்கையிலிருந்து மாறாம இன்றளவும் நம்ம இருக்கிறத வந்து இந்த சமகாலத்திலேயே காண முடியுது. அவர்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் வந்தாலும் எதிர்த்து போராடி மாறுகிறார்களே தவிர அவர்கள் வந்து எந்த காலத்திலையும் வந்து பின்வாங்கல. உலகம் போற்றுகின்ற உத்தம திருநபியாக இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் அவர்கள் வந்து இந்த இறைத்தூதர் இப்ராஹிம் நபி அவர்களுடைய வம்சத்திலிருந்து வந்தவர்கள். எங்கெல்லாம் தேசிய இனங்கள் பாதிப்புக்குள்ளாக்கப்படுகிறதோ, அவர்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறதோ, அவர்களுடைய அந்த நிலத்திலிருந்து அவர்கள் அதிகாரத்தில் இல்லாமல் அவதிப்படுகிறார்களோ, அனைத்து மக்களுக்காகவும் இந்த நன்னாளிலே அவர்கள் அனைத்து வளமும் பெற்று வளமாக நலமாக பலமாக வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டியவனாக உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொளியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.